Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபேசுகிறேன். யாராலும் உங்கள் வெற்றி அல்லது தோல்வியை வந்து மாற்ற முடியாது. இது வந்து ஆல்ரெடி வந்து முடிவு செய்யப்பட்டது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 9 வந்து நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம். ஓகேவா? எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு OMR ஷீட்டை இன்விஜிலேட்டர் கையில் கொடுத்தோடனே நம்மளுடைய வெற்றி அல்லது தோல்வி வந்து கிட்டத்தட்ட வந்து என்னது முடிவு செய்யப்பட்டது, நிர்ணயிக்கப்பட்டதாகிட்டு. ஓகே, அதற்கப்புறம் வந்து நம்ம எல்லோரும் வந்து என்ன பண்ணியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் ஆன்சர் கீ வந்து பார்த்துருப்போம். ஒரு அகாடமி, ரெண்டு அகாடமி, மூணு அகாடமிட்டு ப்ரைவேட் ஆன்சர் கீ பார்த்துருப்போம். ஆன்சர் கீ பார்த்து அப்போவே வந்து நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். இதுக்கு யோவான் வருமா, அருளப்பன் வருமா, இந்த வணிக அறிவியல்னு ஒரு கேள்வி இருக்க, இந்த கேள்விக்கு வந்து கொஸ்டின் அப்படிங்கிறத எப்படி கேட்க முடியும், அதற்கப்புறம் வந்துன்னா அந்த புலமை கதிரா, புலமை பெருங்கடல்னா யார் அப்படின்ட்டு தமிழ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கொஸ்டின்ஸ் கிட்ட டவுட் இருந்துச்சு. கவிதைன்ட்டு ஒரு ஆன்சர் வரும், அந்த ஆன்சர் அப்படின்ட்டு ஒரு 5 கொஸ்டின் கிட்ட தமிழ்லேயே கிட்டத்தட்ட டவுட் வந்து இருந்துச்சு. அடுத்தது சிவகாமி சபதமா சரிதமா அப்படின்ட்டு தமிழ்லேயே ஒரு 5 கொஸ்டின் கரெக்டாக டவுட் இருந்துச்சு. ஓகே, நம்ம அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்தோன்னு பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு இருந்துச்சு. அதுமாதிரி தமிழில் 5 கொஸ்டின் டவுட் இருந்துச்சு, மேக்ஸில் ஒரு 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் கிட்ட டவுட் இருந்துச்சு. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்சர் நிறைய இதுக்கு தெரில, ஒரு 5 கொஸ்டின் கிட்டேயாவது டவுட் இருந்துச்சு. இப்போ வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்துட்டு, இந்த அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்தோடனே எல்லாருமே வந்து செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் ஆன்சர் கீக்கும் ப்ரைவேட் அகாடமி வெளியிட்ட ஆன்சர் கீக்குமான டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 6 to 12 questions அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வித்தியாசம் இருக்குது. இப்போ நான் பார்த்த அளவில் பார்த்திங்கன்னா இருக்குது 6 to 12 questions அளவுக்கு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ஜிஎஸ்லாம் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஒரு சில அகாடமி ஒன்று சொல்லியிருந்தாங்க, ஆனால் அஃபிஷியல் ஆன்சர் கீழே வந்து ஒன்று இருக்குது. அப்போ இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகே, நீங்கள் ப்ரைவேட் ஆன்சர் கீழே நினச்சதுக்கும் இப்போ வந்த மார்க்குக்குமான டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய வந்து இருக்கும். ஓகேவா? ஒரு 4-5 கொஸ்டின், 4 to 6 question ஆட்டும் உங்களுக்கு இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு கொஸ்டின் தோணும். இப்போ நம்ம சேலஞ்சுக்கு இப்போ வந்து சேலஞ்ச் பண்ணலாம். உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ்க்கெலாம் டவுட் இருக்கோ அதை சேலஞ்ச் பண்ணலாம். அது வந்து ஏதாட்டும் ஒரு அஃபிஷியல் சோர்ஸாக இருக்கணும். ஸ்கூல் புக் சோர்ஸை வந்து எடுத்துக்கிடுவாங்க, வெப்சைட் சோர்ஸை வந்து எடுத்துக்கிடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு சேலஞ்ச் வந்து பண்ணலாம். அது வந்து எல்லாரும் பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. யார் பண்ணாலும் மொத்தமாக தான் மார்க் கொடுப்பாங்க. அப்போ சேலஞ்சு பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் மார்க் கொடுப்பாங்களான்ட்டு கிடையாது. யார் சேலஞ்சு பண்ணாலும் அது மொத்தமாக தான் வந்து மாற்றுவாங்க. உங்களுக்கு எப்படின்னா OMR sheet வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறது இப்போ வெளியிட்டிருக்காங்களே ஆன்சர் கீ, இது வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ. இந்த ஆன்சர் கீயை வச்சு OMR correction அப்படிங்கிறது பண்ண மாட்டாங்க. நீங்கள் இப்போ சஜெக்ஷன் கொடுக்குறீங்களே, இந்தந்த கொஸ்டின்லாம் வந்து தப்பு, இதற்கெல்லாம் வந்து மாற்றலாம் அப்படின்ட்டு, அதை TNPSC மாற்றுறானா மாற்றலையாங்கிறத சொல்லவே மாட்டான். அதை எப்போ சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட் இந்த ப்ராக்ரஸ் முடிஞ்ச பிறகு, எல்லாருக்கும் வேலையெல்லாம் போட்டு முடிச்சு இந்த கம்ப்ளீட் இந்த ப்ராக்ரஸ்லாம் முடிஞ்ச பிறகு தான் TNPSC official answer கீன்ட்டு விடுவாங்க. இது வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ. ஓகேவா? அது வந்து வெளியிடுவதற்குள்ளே எல்லாருக்கும் வேலை கிடச்சி வேலைக்கே வந்து போயிடுவாங்க. ஒரு சிலர் யாராவது கோர்ட்டில் கேஸ் போட்டால் தான் ஃபுல்லாக ப்ராக்ரஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி வெளியிடுவாங்களே தவிர மற்றபடி ஃபுல் ப்ராக்ரஸை முடித்த பிறகு தான் வெளியிடுவாங்க. அப்போ இப்போ உங்களுக்கு ஒரு சில கேள்வியில் வந்து டவுட் இருக்கும்.
உதாரணத்திற்கு இப்போ இது யோவானா அருளப்பனா, இதுக்கு மார்க் கொடுப்பாங்களா மாட்டாங்களா? அதேமாதிரி ஜிஎஸ்சில் ஒரு சில இதுக்கு டவுட் இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப இப்போ நீங்களே வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அனலிசிஸ் பண்ணால் இதுக்கெல்லாம் மார்க் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி கண்டுபிடிச்சிருவீங்க. அதே மாதிரி எப்போவுமே நான் இது வரைக்கும் பார்த்ததில் 2019 பார்த்தீங்கன்னா GROUP-4ல் ஒரு 7 கொஸ்டின் கிட்ட ஆன்சர் கீயை வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது வந்து 2022லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 9 11 கொஸ்டின் கிட்ட சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ சேஞ்சஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அதனால உங்களோட மார்க் குறையுமான்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் குறையாது. இப்போ உங்களுக்கு இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே என்ன கொஸ்டின் கரெக்டோ இதுவே தான் 90% வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒரு 10% மட்டும் ஒரு கொஸ்டின் வந்து குறையும், அதுக்கு மேலே வந்து குறையாது. ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின்லாம் குறையாது, ஒரு கொஸ்டின் தான் வந்து குறையும். ஓகேவா? அது வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா அந்த ஃபைனல் ஆன்சர் கீ அப்படிங்கிறது மேக்ஸிமம் வந்து 4 ஆப்ஷனும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு டவுட் இருக்குல்ல, இப்போ அருளப்பன் யோவான் இருக்கா, ஏஆர்பி சரி, இந்த மாதிரி 2 ஆப்ஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு வந்து இந்த மார்க் வந்து அப்படியே இருக்கும், அல்லது ஒரு கொஸ்டின் குறையும், அல்லது ஒரு 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் வந்து கூடும். இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர பெருசாக ஒரு 10 கொஸ்டின் கூடுது 10 கொஸ்டின் குறையுது அப்படிங்கிறது மாதிரி அஃபிஷியல் ஆன்சர் கீழே இருக்காது. ஓகே, இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு OMR sheet invigilator கொடுத்தோடனே நம்மளோட வெற்றி யார் தோல்விங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது. நம்ம வந்து இது ப்ரைவேட் அகாடமி ஆன்சர் கீ பார்த்தது, அஃபிஷியல் ஆன்சர் கீ பார்த்ததெல்லாம் வந்து நம்மளோட மனித இயல்பு. இதை பார்க்கணும், பார்த்தா தான் நான் பாஸாக ஃபெயிலாக அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால கண்டிப்பாக பார்க்க தான் செய்யணும். இதில் எந்த விதமான தப்பும் அப்படிங்கிறது கிடையாது. ஃபைனல் ஆன்சர் கீ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபைனலாக திருத்தி ப்ராக்ரஸ் முடித்த பிறகு தான் வெளியிடுவாங்க. அது கண்டிப்பாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் அதை பற்றி நீங்கள் இப்போவே ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மேக்ஸிமம் அது வந்து உங்களை ரிசல்ட்டை வந்து பாதிக்காது. அந்த ஃபைனல் ஆன்சருங்கிறது இந்த இதில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டோ இதுவே தான் மேக்ஸிமம் ரிப்ளிகேட் ஆகும். அதை வந்து மனசில் வந்து வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுமா அப்படி இப்படின்ட்டு ரொம்ப யோசிக்காதீங்க. முடிஞ்சது முடிஞ்சு, உங்களோட வெற்றி யார் தோல்விங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது. அடுத்து என்ன எக்ஸாம் இருக்குது? இப்போ GROUP 2 GROUP 2 இருக்குது. அதுக்கு 90% பீப்புள் வந்து எலிஜிபிளாக தான் இருப்பீங்க. அதுக்கு இப்போ ட்ரை பண்ணுங்கள். ப்ரிலிமினரி எழுதுங்க, ப்ரிலிமினரி ஈஸியாக பாஸ் பண்ணலாம். அடுத்த மெயின்ஸ் எழுதுங்க அப்படின்ட்டு நீங்கள் வேலையில் போது உட்காருறது வரைக்கும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் சக்ஸஸ் பண்ண யாருனாலும் கேட்டு பாருங்கள். நான் ரொம்ப நாள் படித்தேன்ப்பா, தொடர்ச்சியாக படித்தேன்ப்பா, சக்ஸஸ் பண்ணேன் அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர நான் சும்மா 3 மாதம் படித்தேன் வேலை கிடச்சிட்டு அப்படிங்கிறது மாதிரி யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ உங்களோட டெடிக்கேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்கு தான் முக்கியம். அதனால் அடுத்த GROUP 2 GROUP 2 ப்ரிலிமினரிக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி யோசிங்களே தவிர இப்போ உள்ள மார்க்கை தூக்கி அப்படியே வச்சுருங்க.
இப்போ உள்ளதில் ஒரு சிலருக்கு தான் வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஓகேவா? அதை நான் சொல்லலை. அதை சொன்னால் அப்போ எனக்கு கிடைக்குமா உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம கேட்பீங்க. அதனால் அதை சொல்ல. அதேமாதிரி இங்கே வந்து நிறைய டிஃப்ரென்ஷியேட் இருக்குது. இப்போ வந்து வேக்கன்சி கூடுனுச்சுன்னு இப்போ 6200 வேக்கன்ட் இருக்குது. அது ஒரு 3000 வேக்கண்ட்டோ 4000 வேக்கண்ட்டோ 2000 வேக்கண்ட்டோ கூடுதுன்னா கட் ஆஃப் அப்படிங்கிறது குறையும். அதே மாதிரி கம்யூனிட்டியை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு ரிசர்வேஷன் மெத்தடில் தான் வந்து உங்களுக்கு ஜாப் வந்து கொடுக்க போகிறாங்க. அதனால் நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து இதில் இன்வால்வ்டாக இருக்கும். அதனால் ஃபைனலாக வந்து இப்போ நெக்ஸ்ட்டு ஜனவரி தானே சொல்லியிருக்காங்க, 2025 ஜனவரின்னு சொல்லியிருக்காங்க. மேபி அதற்கு முன்னாடியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ரிசல்ட் வரும்போது தான் நமக்கு தெரியும். ஓகே, இந்த வேக்கண்ட் ஃபைனலைஸ் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வேக்கண்ட் வந்து உதாரணத்துக்கு 9000 வேக்கண்ட்டு ஃபைனலைஸ் ஆகிட்டுனா நம்மளால் இந்த இதுலேருந்து இவ்வளோத்துக்கு வந்து மார்க் எடுத்தால் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும். அதுமாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா junior assistant, VAO, typist, steno typist, forest and forest guard அப்படின்ட்டு ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வச்சுட்டு 4 செக்ஷனில் வந்து இதை பிரிச்சிருக்காங்க. அப்போ கட் ஆஃப் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப போட்டு குழப்பிக்கிடாமல் ஓகே இவ்வளோ மார்க் வந்திருக்கு, உங்களுக்கே இப்போ கிட்டத்தட்ட தெரியும் நமக்கு கிடைக்கும் கிடைக்க வாய்ப்பு இல்லைன்ட்டு. நிறைய பேர் பார்டரில் இருப்பீங்க. பார்டரில் உள்ள எல்லாருமே வந்து அடுத்தடுத்து படிங்க. ஜாப் வாங்குற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து படிங்க. ஓகேவா? நம்ம குரூப் 2 குரூப் டிக்கு வந்து ஒரு டெஸ்ட் பேஜ் போட்டிருக்கோம். அதோட ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஜூன் 20 வந்து நடக்குது. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் வந்து ஜாயின் பண்ணி படிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த பேட்சோட இது கொடுக்குறேன், லிங்க் வந்து கொடுக்குறேன். இது பார்த்து வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். நம்மளோட வெற்றி அல்லது தோல்வி வந்து ஆல்ரெடி வந்து நிர்ணயிக்கப்பட்டுட்டு அது OMR sheet கொடுத்தோன்னே இப்போ வந்து நம்ம அதுக்காண்டி ரொம்ப போராட முடியாது. முன்னாடி எக்ஸாமுக்கு முன்னாடி தான் போராடணும் படிப்பதற்கு. எக்ஸாம் எழுதி முடித்த பிறகு அது என்ன ஆன்சர் கீயோ, எவ்வளோ மார்க்கோ, எவ்வளோ கட் ஆஃபோ அது வந்து நடப்பது தான் நடக்கும். ஓகேவா? நம்மளோட இது முயற்சி கிடைப்பது இது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.